எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் அறுவடைலாம் ஒன்றும் இல்லை. சரி பார்த்துட்டு வரலான்னு மாடிக்கு வந்தேன். தூறல் வேறு போட்டுட்ருக்கு. இங்கே வந்து பார்த்தா இந்த செடி ஃபுல்லாகவே மிளகா பழுத்து இருந்துச்சுங்க. ஒரு 2 ரூபா க்ரோ பேக்கில் நான் மிளகா செடி வச்சுருந்தேன். அதை நான் அப்பப்போ பறித்தது போக பாக்கி மிளகாய் எல்லாமே பழுத்துருச்சு. சரி அதையும் பறிச்சுட்டு மேலே பந்தலுக்கு மேலே ஒரு வெண்டைக்காய் தெரிஞ்சிச்சு. சரி அதையும் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பக்கத்தில் ஒரு செரி செடியில் நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு சூப்பரான செர்ரி பழம் பழுத்துருந்துச்சு. சரி அது எப்படி தான் வௌவால் அணிலெல்லாம் விட்டு வச்சாங்கன்னு தெரிலங்க. அதையும் பறிச்சுக்கலாம்ல. அது பாருங்கள் எப்படி விட்டு வந்தாங்க, அதை கடிக்காமல் விட்டுருக்காங்க. அதே பெரிய விஷயம். ஏன்னா ஒரு கொஞ்சம் லைட்டாக பழுக்க ஆரம்பித்தாலே வௌவால் அணில்லாம் கடிச்சு வச்சுருங்க. இதை முழுசாக விட்டு வச்சுருக்கீங்களே, அது ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தில் நீங்கள் மாம்பழம் சாப்பிட்ருக்கீங்களா அல்லது பார்த்துருக்கீங்களா? ஆனால் எங்கள் மாமரத்தில் பாருங்கள், இது வருஷம் ஃபுல்லாக காய் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான மாமரங்க. வீட்டு ஓரத்தில் இருக்குது. இதை எத்தனையோ முறை எங்கள் சார் வெட்டணும் வெட்டணும்னு சொன்னாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை காப்பாற்றி வச்சிட்ருக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக பழுத்திருக்கு பாருங்கள். ஏன்னா இது எப்பயுமே மரத்திலே பழுக்கக்கூடிய ஒரு காய். ஆனால் இந்த சீசனில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு பழம் கிடைக்காது. ஆனால் இப்போ பழுத்துருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஆசையாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போல் எப்பயும் நிறைய காய்ச்சிட்ருக்கிற நம்ம கொத்தரஞ்செடி, சரி அதையும் கொஞ்சம் காய் பறிச்சுக்கலாம் இல்லைங்களா. அப்புறம் பறிக்கிற ஸ்டேஜில் இருக்கிற காயை மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் இருந்த எல்லா காய்களையும் அப்படியே பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய பறிக்கலை, அதாவது இன்றைக்கி பறிக்கிற ஸ்டேஜில் இருக்கிற காய் மட்டும் அப்படியே பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே பறிச்சிட்டேன். அதனால் ரொம்ப போர் அடிக்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் கொஞ்சமாக பறிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு காய் எதுவுமே நான் அறுவடை பண்ணலைங்க. சரி இன்றைக்கி அறுவடை பண்ணேன் கொஞ்சம் கொத்தரங்காய், மிளகாய் பழம், ஒரே ஒரு வெண்டைக்காய், அழகான செரி பழம், சூப்பரான மாம்பழம். ஐயோ இந்த டைமில் மாம்பழத்தை பார்க்குறது எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுங்களா? எனக்கு காலையிலே.